திமுக ஆட்சிக்கு வந்தால் மாணவர்களின் கல்விக்கடன் முழுமையாக ரத்து செய்யப்படும் என்று திமுக தலைவர் திரு. மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திமுக சார்பில் ஈரோடு மாவட்டம் சென்னிமலை ஒன்றியம் குமாரவலசு ஊராட்சி மேட்டுப்பாளையம் கிராமத்தில் நடைபெற்ற மக்கள் கிராம சபை கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், அதிமுக ஆட்சியில் கிராம சபை கூட்டங்கள் முறையாக நடைபெறவில்லை, இதனால்தான் திமுக சார்பில் கிராம சபை கூட்டங்களை நடத்தி வருவதாக கூறினார். நாடாளுமன்ற தேர்தலில் 38 இடங்களை வென்று நாடாளுமன்றத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக திமுக உள்ளது என்றார். உள்ளாட்சி தேர்தலில் அதிமுக அதிகாரத்தையும் தாண்டி திமுக மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றதாக குறிப்பிட்டார். திமுக ஆட்சிக்கு வந்தால் 100 நாள் வேலை திட்ட பணி நாள்களை 150 நாட்களாக உயர்த்தவும் அன்றைய கூலியை அன்றே வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என திமுக தலைவர் தெரிவித்தார்.
தலைவர் கலைஞரை உருவாக்கியது அண்ணா, அண்ணாவை உருவாக்கியது தந்தை பெரியார். தந்தை பெரியார் பிறந்த மண் இந்த மண். தலைவர் சொல்லுவார், இது என்னுடைய குருகுலம்னு. அந்த ஈரோட்டில் இன்னைக்கு நிகழ்ச்சி நடக்கிறது உள்ளபடி எனக்கு எல்லாம் பெருமையாக இருக்குது. ஆளுங்கட்சியில் இருக்கவங்க தான் மக்களை தேடி வரணும், மக்கள் குறைகளை கேட்கணும். எதிர்கட்சியில் இருக்கிறவங்க வந்து கேட்டால் கூட செய்ய முடியாது. ஏதோ அவங்க தொகுதிக்கு உட்பட்டிருக்கக்கூடிய நிதியிலிருந்து செலவு பண்ணலாம். அவங்க எம்எல்ஏக்குள்ள ஒரு தகுதியை வச்சு என்னென்ன செய்யணுமோ அதிகாரிகிட்ட சொல்லி அதை செய்யலாம். ஆனால் ஆளுங்கட்சி எம்எல்ஏக்கு கூடுதலாக பல வசதிகள் உண்டு. அமைச்சர் இடத்துல போய் சொல்லலாம், முதலமைச்சர் இடத்துல போய் சொல்லலாம். ஆக அந்த அதிகாரம் ஆளுங்கட்சி எம்எல்ஏக்கு உண்டு. ஆனால் அந்த பணியை இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி எம்எல்ஏ செய்கிறாரா? இல்லை.